கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் Thangapandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
பாஜகவோடு எந்த காலத்திலையும் கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொன்ன edappadi palaniswami அவர்கள் வந்து அண்மையில வந்து அமித்ஷா அவங்க முன்னில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பகிரங்கமா அறிவிச்சாரு. அதனால் தொடர்ந்து பார்த்தோம்னா இன்றைய தினம் சட்டப்பேரவையில வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், நீங்க ஏங்க பதறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக நோக்கி, குறிப்பா வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் நோக்கி ஒரு கேள்வி வச்சிருக்காரு. edappadi palaniswami அவங்களுடைய இந்த துணிச்சலான செயலை அப்படின்னு சார் நம்ம பார்க்கலாம்.
நீங்க ஏங்க பதறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் என்ன சொன்னேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பாவம் எப்படியோ தப்பிக்க முயற்சி பண்ணார். அதாவது ஏற்கனவே 2 தேர்தல்கள்லையும் பாஜகவோடு கூட்டணி அல்ல அப்படின்னு பல முறை edappadi palaniswamy அறிவிச்சார். அது மட்டும் இல்லை, சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாம் மோடியினுடைய படத்தை வைத்து பிரச்சாரம் பண்ணாதீங்க அப்படின்னு கட்சிக்காரங்களுக்கு உத்தரவிட்ட ஆள் தான் நம்ம எடப்பாடியார் அவர்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆளை இன்னைக்கு சிக்க வச்சிருக்காங்க பாவம். அவர் வந்துட்டு இன்னைக்கு சிலுவையில் அறையப்பட்டு விட்டார், சிலுவையை சுமக்கிறார், கசையடி வாங்குகிறார். நீங்கள் எப்படி வேணா வச்சுக்கலாம்,
இல்ல அது கூட்டணி ஆட்சி இல்லை, நாங்க கூட்டணி தான் அவங்களோட சேர்த்திருக்கோம், அவங்கள சேர்த்திருக்கோம் அந்த மாதிரியான கருத்தான வைக்கிறாங்க.
சொல்ல வைக்கிறாங்க தெய்வமே, சொல்ல வைக்கிறாங்க. அவர் வேற வழி இல்லையே. அவர் அதான் டிவியில் அவர் சொல்றது, நான் என்ன சொல்றேன்ற கணக்கு தான் எல்லாமே. அப்போ அதிமுக ஜெயக்குமார் ஸ்டேட்மெண்ட்டு 100% உண்மை. அவர் ஜெயக்குமார், செல்லூர் ராஜு போன்ற அதிமுக தலைவர்கள்லாம் கணிச்சிட்டாங்க தெளிவாக. பாஜகவோடு சேர்வது தற்கொலைக்கு சமம் அப்படின்றதுல தெளிவாக இருந்தாங்க. தொடர்ந்து அதான் நிலைமை. இப்போ இவரை டெல்லிக்கு வர வச்சது, அங்கே வச்சு கையை முறுக்குனாங்களா காலை முறுக்குனாங்களான்னு தெரில. அண்ணன் எப்பயும் பத்திரிகையில் வந்து எடப்பாடியார் மீசையை முறுக்குவார், அது நம்ம தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் கையை முறுக்குனாங்களா காலை முறுக்குனாங்களா முடியை பிடிச்சி இழுத்தாங்களா என்னன்னு தெரில. வந்தார், திரும்ப சென்னைக்கு வந்தாங்க. இவர் எங்கேயோ இருந்தவரை மறுபடியும் கூப்பிட்டு, அவர் தான் அமித்ஷா தான் கூப்பிட்டாரு. இவரும் நான் வரலை நான் வரலைன்னு அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு போகுங்கள பிள்ளைங்க, தரையில் உருண்டு புரண்டு அப்படி கிடந்தவரை இழுத்துட்டு போய் ஆவணங்களில் திருப்பி திருப்பி கையெழுத்து வாங்கிட்டாங்க. அதான் இப்போ அவர் திருப்பி திருப்பின்னு பேசிக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி வளைச்சு கையெழுத்தை வாங்கிட்டாங்க. இல்லைன்னா ஈட்டி தண்டங்களை அனுப்பி இவரை உள்ளதள்ளுவாங்கன்றது அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா எடப்பாடி ஒரு ஊழல் பெருச்சாளி.
டிடிவி ஒரு ஊழல் பெருச்சாளி, அதிமுக ஒரு ஊழல் பெருச்சாலி, சசிகலா ஒரு ஊழல் பெருச்சாளி. இவர்கள் மூவரையும் அதை காமிச்சு ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த ஈட்டி தண்டங்களை காமிச்சு ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ திமுகவின் ஆட்கள் அதை எதிர்கொண்டு தான் இப்போ திமுகவில் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ ரைடு, சரிங்களா? அவர்கள் அதுக்காக அவங்களுக்கு தூய பட்டம் கொடுக்குறேன்னு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு நலன்கள் வைக்கும் வரும்போது நிற்கிறாங்கல்ல, அப்போ தங்களுடைய நலன்களை விட்டு கொடுத்து தமிழ்நாட்டு நலன்கள் நிற்கிறாங்க இல்லையா? இப்போ கவர்னருக்கு வாங்கி கொடுத்த கொட்டா இருக்கும் பல்வேறு விஷயம். அந்த முதுகெலும்பு இன்னைக்கு அதிமுக ஒருத்தர்கிட்ட கூட இல்லை, ஒரே ஒருத்தர்கிட்ட கூட இல்லை. அப்போ என்னன்னா, இவர்கள் மொத்தமாக பல மந்தைகளாகி விட்டார்கள், அடிமைகளாகி விட்டார்கள். குத்த வச்சு உட்காந்துருக்காங்க, சலாம் போடுறாங்க, கும்பிடு போடுறாங்க. அட்ராராமா பல்ட்டினா அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா அவங்க 10 பல்ட்டி அடிக்கிறாங்க. அதனால அதிமுக வந்துட்டு ஒரு ஒரு என்ன வெட்டி தண்டம் வீணா போகிற முண்டம். அது இன்னைக்கு பாஜக என்கிற மண்குதிரையின் மீது, களிமண் குதிரையின் மீது தூக்கி உட்கார வைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, நாங்க பாஜக பலமா இருக்கோம், இன்னைக்கு கூட annamalai தான் எங்களுக்கு அவருக்கு பிரச்சனையா இருந்தாரு, அதை மாத்திட்டோம், நயினாரை போட்டோம், 2026 எங்களுடைய ஆட்சி தான் சொல்லிட்டு அமித்ஷா பகிரங்கமா சொல்றாரு.
அதனால அது
edappadi palaniswami அந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க.
இல்லை, ஆட்டோவில் கண்ணாடியை திருகி வச்சா ஆட்டோ எப்படி ஓடும்? கண்ணாடியை திருகிட்டா ஆட்டோ எப்படிலாம் ஓடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பிரச்சனை அரசியல், அரசியலை மாற்றாம ஆளை மாற்றி என்ன செய்ய போறீங்க? Annamalaiயே மாற்றிட்டீங்க. நயினார் நாகேந்திரன் என்ன பேசிடுவார்? நீங்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய போறீங்களா? தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை பூரா விட போறீங்களா? ஜிஎஸ்டி ஒழுங்குபடுத்த போறீங்களா? டோல் சுங்கச்சாவடிகளை பூரா மூட போறீங்களா? இல்லை மாநிலத்திற்கு கல்வி அதிகாரம் கொடுத்துட போறீங்களா? எதுக்கு நீங்கள் ஆனவங்க? அப்போ அரசியலாக மாற்றப்பட வேண்டியதை ஆளை மாற்றி என்ன செய்ய? Annamalaiக்கு மேலே உக்கி போட முடியாது, பொய் பேச முடியாது, சரியா? கேவலப்பட முடியாது, அசிங்கப்பட முடியாது. எல்லாம் பட்ட ஒரு ஆளாலே ஒன்றும் இங்கே படம் ஓட்ட முடியல. அப்புறம் நயினார் நாகேந்திரன் 4 கோடி நயினார் நாகேந்திரனுக்கு இந்த தமிழ்நாட்டில் துரும்பு கூட மதிக்காது. 4 கோடி நயினாருக்கு என்ன மரியாதை இருக்குங்க? ஒரு மரியாதையும் கிடையாது. ஒரு துரும்பு கூட அதை மதிக்காது. அது இன்னைக்கு தலைவராக இருந்தால் அது என்ன செய்ய போகுது? அப்போ அரசியலை மாற்றாமல் மேலும் மேலும் வந்துட்டு ஆகாத டிக்கெட்டுகளை தலைமையாக போட்டு என்ன நீங்கள் உருவாக்கிட முடியும் இருக்கு இல்லையா? அதனால் அரசியலை மாற்றாமல் ஆளை மாற்றி பிரயோஜனம் இல்லை. அது நயினார் வந்தாலும் சரி, 4 கோடி நயினார் வந்தாலும் சரி, ஒன்றும் படம் ஓடாது.
இல்லை, இந்த மாதிரியான சூழல் நிலவும் போது 2026 தேர்தல் எந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவும்? ஏன்னா ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பல்வேறு எதிர்ப்புகள் இருப்பதை வந்து எதிர்கட்சிகள்லாம் பல்வேறு நபர்கள் வந்து குறிப்பிட்டு வராங்க. இந்த சூழலை வந்து 2026 தேர்தல் எப்படி இருக்கும்? அதிமுகவுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துமா?
இல்லை, அதான் இப்போ விஜயை எதிர்கட்சியாக கொண்டு வந்துடுறதுல போய் முடியும். ஏன்னா இப்போ திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, அது தோக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனுடைய திட்டங்கள் எல்லாமே வந்துட்டு மக்களுக்கு, பெரும்பாலான மக்களுக்கு ஒரு கோபம்னா திமுக மேலே இல்லை. இன்னும் சொன்னால் நல்ல பேர்களை வாங்கிக்கிட்டே வர்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் மீது இந்த விசிலடிச்சாங்குஞ்சங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ இந்த சிதறுண்டு போன மண்குதிரை அதிமுக இருக்கு இல்லையா, அதன் மீது பெண்கள் வெறுப்புற்று இருக்கிறாங்க. சிதறி போச்சு ஒன்று, ஜெயிக்காதுன்றது ஒன்று. எடப்பாடியோ டிடிவியோ சசிகலாவோ ஓபிஎஸோ எல்லா ஊழல் பெருச்சாலைகள் பாஜகவின் காலில் அடகு வைக்க தயாராக இருக்கிறாங்க. அப்போ இப்படி ஆட்கள் இன்னைக்கு அதிமுகவை ஏறக்குறைய அழிச்சிட்டாங்க. அப்போ அந்த வாக்கு வங்கியும் காலி. அது ஒரு கூட்டாக கூட்டணியாக வருவதற்கு வாய்ப்பில்லை. அதிமுகவுக்குள்ள ஒற்றுமையும் சாத்தியம் இல்லை. அப்போ இது என்னவா ஆகும்னா, அந்த அதிருப்தியுற்ற பெண்கள் வாக்கு ஓரளவு இந்த அதிமுகவுடைய தீவிர ஏமாளிகளை தவிர மற்றவங்க இருக்காங்கல்ல, அவங்க சனியனை ஒழிச்சு கட்டுவோம், விஜய் பக்கம் போவோன்னு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு ஒரு எதிர்கட்சி வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு வருது. அதுதான் இதில் தெரியுது. விஜயும் கூட இதற்கு இடையில ஏதாவது வந்துட்டு உருப்படியாக செய்யணும். நாம் தமிழ்நாட்டு மக்களை நான் ஒரு வாக்காளராக கேட்க விரும்புகிற விஷயம், சரிங்களா, ஒரு கட்சி நிர்வாகின்றத விட ஒரு வாக்காளராக நான் கேட்க விரும்புகிற விஷயம், விஜய்க்கும் சரி எடப்பாடிக்கும் சரி, எப்படி உங்களுக்கு திமுக எதிரி? உங்களுடைய கொள்கை என்ன? பெரியார் உங்களுடைய கொள்கை, அண்ணாவை ஏற்றுக்கிறீங்க. எடப்பாடியும் அண்ணா இசம் தான், எம்ஜிஆருக்கும் அண்ணா இசம் தான். அண்ணாயிசம் என்பது திமுக இசம். உங்க எல்லாமே திராவிட கட்சின்னு தான் வந்து சொல்கிறான் எல்லா பேரும். உண்மையிலேயே அரசியல் பகை எதிலிருந்து நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தா, பாஜகவினுடைய இந்த ஒரு 10 ஆண்டு கால ஆட்சி, 15 ஆண்டு கால ஆட்சி ஜீர்ணிக்க முடியாத இதாக இருக்கு. தமிழ்நாட்டிற்கே மிக கொடுமையாக ஒரு ஆட்சியாக இருக்கு. அப்போ நீங்கள் அதை எதிர்க்கிறத விட்டுவிட்டு திமுக தான் எதிரி, திமுக எதிரின்னு சித்தரிக்கிறீங்க. அது எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஃப்ராங்காக இருக்கலாம். என்ன அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணி போட்டு இவர்கள் சீட்டு வாங்கிட்டு போகிறது பெட்டர்.
ஏன்னா நல்லது செஞ்சால் எதிரினாலும் பாராட்டணும், ரைட்டா? நீங்கள் அண்ணாயிசம் தான் எம்ஜிஆர் அதிமுகவுடைய கொள்கை என்ன சொன்னார்? அண்ணாயிசம்னாரு. அண்ணாயிசத்தில் ஒரு பண்பு என்னன்னா, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொல்லணும், உண்மையில் இருந்துச்சுன்னா. அப்போ நீங்கள் இன்னைக்கு திமுகவுடைய செயல்பாடுகளில் எதிர்க்க வேண்டியதை எதுங்க? சரியா? ஆதரிக்க வேண்டியதை ஆதரிங்க. முக்கியமாக இதை கற்றுக்க வேண்டியது எடப்பாடி அதிமுக வாய்ப்பு கிடையாது. ஆனால் இன்னைக்கு நவீன தலைமுறையாக அரசியல் செய்ய வர்றவங்க சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எதிரியாக இருந்தாலும் சரியான விஷயத்தை செய்யும் போது அதை பாராட்டுவதும், மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தும் போது நண்பனாக இருந்தாலும் எதிர்க்கிற ஒரு பண்பு வேணும். அந்த ஒரு போராட்ட குணத்தோடு நீங்க அரசியலுக்கு வாங்க. திமுக எதிரி எதிரி நீ எவனோ எழுதி கொடுக்கறத வச்சுட்டு விஜய் பேசுறாரு. விஜய் உண்மையிலேயே ரிவ்யூ பண்ணி பார்க்கணும். விஜயுடைய பேட்டியில் என்ன இருக்கு? ஊழல் கட்சின்னு சொல்றீங்க, சரி ஊழல் கட்சி சரி, அதிமுகவோடு கூட்டணி போறவங்களே எப்படி போலான்னு உங்க ஆலோசகர்லாம் சொல்றாங்களே, வெக்கமா இல்லையா? அது ஊழல் பெருச்சாளிகள் கூடிய கட்சி இல்லையா? அப்ப இந்த திமுக ஊழல் கட்சின்னு சொல்றீங்கன்னா வேற சாய்ஸ் என்ன உங்களுக்கு? சரி, ஊழல் இல்லாமல் நீங்கள் அரசியல் பண்ணதுக்கு உங்கள்கிட்ட என்ன ரேங்க் கார்டு இருக்கு? நீங்கள் சினிமாவுக்கே கருப்பு பணம் வாங்கி காருக்கு வரி கட்டாத பேரொழி. சரி, இனிமேல் திருந்துவீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த ஆப்ஷன் எல்லாருக்கும் இருக்குல்ல. அப்போ ஒரு நவீன தலைமுறை இளைஞர்கள் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம், புதிய தலைமுறை அடுத்தடுத்த தலைமுறைக்கு அரசியல் எப்படி பயணப்படணும்னா, மக்கள் விரோத திட்டங்கள் யாரு அமல்படுத்தினாலும் எதிர்க்கணும், மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை யார் கொண்டு வந்தாலும் பாராட்டணும், முன்னேற்றணும், அதற்கு துணை நிற்கணும். சரிங்களா? நம்மளாம் அப்படித்தான் விமர்சனபூர்வமாக தான் திமுகவை ஆதரிக்கணும். அப்படி ஒரு நிலை எடுப்பதுதான் இயற்கையான நிலைமை, நியாயமான நிலை இல்லையா? நம்ம பிள்ளையா இருந்தாலும் உடம்பு சரியில்லாதப்போ ஊசி போட்டணும், பிள்ளை அழுகத்தான் செய்யும். ரைட்டா? எதுக்கு அதை செய்யணும்? காப்பாத்துறதுக்கு செய்யணும். தூக்கி அப்பா அந்த நேரத்தில் ஊசி போட விட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ரைட்டா? என்ன அது நல்லா இருக்கும்போது நல்லா ஊட்டச்சத்து கொடுக்கணும். அப்போ அப்படித்தான் அரசியல்லையும் பார்க்கணும். இப்படி ஒரு பண்பை புதிய தலைமுறைக்கு விதைக்கக்கூடிய ஒரு அரசியல் மாண்பை விஜய் கையில் எடுக்கணும். விஜய்க்கு யாரோ ரொம்ப தப்பான ஆலோசகர்கள், அந்த கோஷ்டியே அப்படித்தான் இருக்கு. அதில் சங்கித்தனம்னா என்னன்னு வித்தியாசம் தெரில, அசால்ட்டா பாசிசம் பாயாசம்னு உளறி கொட்டுறாங்க.
பாசிசம் என்பது சாதாரண இல்லை. ஹிட்லர் முசோலினியும் சேர்த்து ரெண்டாம் உலகப் போரில் கொல்லப்பட்ட மக்கள் எவ்வளோ பேர்? பாஜகவினுடைய பாசிச ஆட்சியில் கொல்லப்பட்ட முஸ்லீம்கள் எவ்வளோ? 250 மணிப்பூர் மக்கள் மட்டும் கொல்லப்பட்டிருக்காங்க. பெண்கள், ஒரு மாணவி மோடியை கண்டித்து டிவியில் பேசினாங்கன்றதுக்காக நடு ரோட்டில் வச்சு அடிச்சு தலை சிதற சுட்டு கொல்லப்பட்டாங்க. இவ்வளோ கொடூரங்கள் இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? நீங்களாம் என்ன செய்கிறீங்க? அப்போ பாசிசம்னா உங்களுக்கு விளையாட்டாக தெரியுது.
ஏதி அந்த மாதிரியான சம்பவத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அப்போ என்னன்னா, அந்த பரமசிவன் கழுத்தில் பாம்பா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீ ஒரு முஸ்லீமாக பிறந்திருந்தேன்னா உனக்கு அந்த வழி தெரியும். ஒரு தலித்தா பிறந்திருந்தா அந்த வழி தெரியும். நீ மணிப்பூரினுடைய நிர்வாணமாக்கப்பட்ட பெண்ணாக பிறந்திருந்தா உனக்கு தெரியும். காஷ்மீரினுடைய ஆசிஃபாவாக இருந்தால் உனக்கு அந்த வழி தெரியும் இல்லையா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்கள் இருக்காங்க, அவனுக்கு அந்த வழி தெரியும். அப்போ பாசிசம்னா போகிற போக்கில் பாயாசம்னு ரைமிங் டைமிங்க்கு பஞ்சு டயலாக் பேசுறது, இப்படி அபத்தமான ஆட்கள்லாம் அரசியலுக்கு வர்றது ஒழிக்கப்படும், சரிங்களா? அப்போ விஜய் வந்துட்டு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னால் சரியான விஷயங்களை பாராட்டணும், தவறான விஷயங்களை எதிர்க்கணும். அப்போ அதனுடைய ஒரு படியாக அந்த வக்ஃபு வழக்கில் அவர் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கிறார், வழக்கு போட்டு அதையும் சேர்ந்திருக்கிறார் விஜய். இது ஒரு மாற்றமுள்ள நடவடிக்கை. அப்போ நீங்கள் திமுக மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றாங்க, பாராட்டி அறிக்கை விடுங்க, செத்து போயிட மாட்டீங்க. மாநில சுயாட்சி தமிழ்நாட்டுக்கு வேணும். தமிழ்நாட்டுக்கு வேணும்னா நீ தமிழன் இல்லையா? நீ இந்த நாட்டுக்காரன் இல்லையா? நீ உனக்கு இங்கே அதிகாரம் பரவலாக்கப்பட வேணாமா? நாளைக்கு நீ மாநில சுயாட்சி பெற்ற ஒரு அரசினுடைய முதல்வராக வந்தால் நல்ல விஷயம் தானே. அதிகாரமற்ற பொம்மையா இருந்து நீயும் பொம்மையாக தான் நாளைய முதல்வர் நீயும் பொம்மையா இருக்கணும், கடிதம் தான் எழுத முடியும்னா அதில் என்ன பெருமை இருக்கு? அப்போ திமுக மாநில சுயாட்சிக்கு இன்னைக்கு தீர்மானம் பண்ணால் பாராட்டு இல்லையா? அப்போ இந்த ஆட்டிடியூடு மாறணும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம் ஒரு பிரச்சனைக்கு திமுகவை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இவர்கள்லாம் முழுக்க திமுகவுக்கு தங்களை விற்றுக்கொண்டவர்கள் நினைக்கிறாங்க. தோழர் திருமா மீது கூட அந்த விமர்சனம் உண்டு, இடதுசாரிகள் மேலே அந்த விமர்சனம் உண்டு. அப்படி பார்க்க வேண்டியது இல்லை. நீங்கள் கூட்டணிக்குள்ள இருந்தே கூட கண்டனங்களை தெரிவிக்கலாம். அப்போ அரசியலில் புதிய தலைமுறை, புதிய சிந்தனைகள், நவீன சிந்தனை வரணும், ஜனநாயக சிந்தனை வரணும். பாசிசம் பாயாசம்னு இந்த மாதிரி அரசியல் மூடர்கள் மாதிரி அதனுடைய வழி புரியாமல் வேதனை புரியாமல் போகிற போக்கில் கமெண்ட் அடிக்கிறதெல்லாம் கேவலமானது, அயோக்கியத்தனமானது, அதாவது அபாயமானது. இன்னும் சொன்னால் அபாயகரமானது. நீங்களாம் அரசியலுக்கே வரக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையாக அதெல்லாம் இருக்குது. எனவே அந்த மாதிரி தான் அது பார்க்க வேண்டியிருக்கும். எடப்பாடியை பொறுத்தளவு வெகு சீக்கிரத்தில் பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கலைன்னா கட்சி காணாமல் போயிடும். இப்போ அன்வர் வெளியே போயிட்டாரு, கட்சியில் முக்கிய பெரிய ரொம்ப ஆழ தலைவர் அவர் வெளியே போயிட்டார். அப்புறம் ஒரு மாவட்ட செயலாளர் அவர் வெளியே போயிருக்கிறார், ராம்நாடு மாவட்ட செயலாளர். இப்படி கட்சி பிடுங்க ஆரம்பிக்குது பாஜகவோடு கூட்டணி சேர்த்தவங்க. அநேகமாக வந்துட்டு 4 பேருக்கு நன்றின்னு சொல்றதுக்கு கூட ஆள் இல்லாமல் போயிருமோ அப்படின்ட்டு தான் இன்னைக்கு எடப்பாடியுடைய நிலைமை. அதனால் எவ்வளோ சீக்கிரம் ஒரு பாஜக கூட்டணி முறிச்சுக்கிறாரோ அவ்வளோ சீக்கிரம் பாமக தேமுதிக வேற மாதிரி ஒரு அலையன்ஸுக்கு இவங்க முதுகெலும்புள்ள தலைமையாக வரலாம். இல்லைன்னா அதுவும் ஒன்றும் இல்லாமல் போகும். இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதான் எடப்பாடி பாஜகவிடம் போய் சரணடைஞ்சிருப்பது ஒரு தமிழ்நாட்டை அடகு வைப்பது. மறு ஏற்கனவே 10 ஆண்டு காலம் அடகு வச்சிருந்தாரு, இப்போ திரும்ப அடகு வைக்கிறதுக்கான வேலை. அதனால் எடப்பாடி வந்துட்டு அரசியல் அது மட்டும் இல்லை, அதிமுகவை பூண்டோடு அழிக்கிறதுக்கான வேலையும் செய்கிறார். அதிமுக என்பது பொன்விழா கண்ட இயக்கம், 30 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த கட்சி, எல்லாம் தெரியுதுல. இப்போ எதுக்கு அவங்கள்ட்ட போயிருங்க? ஒண்ணுமே காணாதவன்ட்ட எதுக்கு போய் நிற்கிறீங்க இல்லையா? சட்டசபை தேர்தல் வேற, ஒன்றிய தேர்தல்னா கூட நீங்க போறதுலையோ பேசுறதுலையோ ஒரு லாஜிக் இருக்கு. சட்டமன்ற தேர்தலுக்கு எதுக்குங்க? நோட்டாவுக்கு கீழே செல்லா காசு, செல்லரிச்ச நோட்டு, அதுக்கிட்ட போய் நீ என்ன பண்ண போற? அதை வச்சு என்ன பண்ண போற? எனவே பாஜகவை தூக்கி எறியலைன்னா எடப்பாடியும் அதிமுகவும் அழிய போகுது. ஏற்கனவே பாதி அழிஞ்சுக்கிட்டு கண் முன்னால் அழியுது, நிர்வாகிகள் வெளியே போகிறாங்க. நிச்சயமா அந்த தேர்தலில் பூண்டோட அழியும். இது எதிர்கட்சியா விஜய் மாறுவதற்கு வாய்ப்பளிக்கும்.